அன்பார்ந்த உள்ளங்களுக்கு உங்கள் காலை இனிய வணக்கம்ங்க. ஒரு அழகான பூமி ஒன்று நெகமம் ஏரியாவில் ஒரு ரெண்டு ஏக்கர் எம்டி லேண்டு இந்த பூமி தானுங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது நெகமத்துலேருந்து ரொம்ப பக்கத்தில் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஏரியா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு ஏக்கராங்க. ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிற அப்படிங்க, ஒரு ஏக்கரை வந்து ஐம்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா சொல்கிற அப்படிங்க. பாட்டி கொடுத்தா இருக்குது, குறைச்சி பேசலாமுங்க. சுற்றி வர வந்து தோப்பான ஏரியா, தண்ணிக்கு பிரச்சனை இல்லாத ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. நெகமத்துக்கு ரொம்ப ரொம்ப அருகில் அமைஞ்சிருக்குது. அருமையான ப்ராப்பர்ட்டி. வடக்கு பார்த்து சைடாக வாசப்படி வாஸ்துப்படி கிழக்க வடக்கு பார்த்து சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. ஜலமூல கிணறு, அந்த ரெண்டு ஏக்கராக்குள்ள கிணறு இதானுங்க. தண்ணி வந்து ரொம்ப மேலாக இருக்குது. இதில் ஒரு அஞ்சு ஹெச்பி சர்வீஸ் இருக்குதுங்க. இதுதான் பூமி. நெகமத்துக்குலேருந்து ரொம்ப ரொம்ப பக்கம்ங்க. யாரும் மிஸ் பண்ணிடாத நண்பர்களே. இந்த ப்ரைஸ்க்கு இந்த ஏரியாவில் எங்கேயுமே பூமியில் சுற்றி வரும் தண்ணி பிரச்சனையே கிடையாது. பூராமே தோப்பான ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்குது. அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சா நம்ம நம்பரை கூப்பிடுங்க. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. பூமி வந்து வாஸ்து பருவ முறைப்படி ஜலமூலையில் கிணறு அமைஞ்சது. வடக்கு பார்த்த சைட்டு வரும். நன்றி, வணக்கம்.